இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற?
நாம கதவை தட்டணும், அவரு கதவை திறக்கணும்.
கரெக்ட். நம்ம வீட்டுல அவரு சி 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 அவரு வீட்டுல நம்ம வாடகைக்கு இருக்கோம்.
ஏய் தர. ஏய்
வரேன் வரேன், இருங்க வரேன்.
கதவு தர. Good morning sir.
Good morning sir.
அடுத்த ராத்திரில என்னடா குட் மார்னிங்? ஏண்டா நீங்க கண்ட நேரத்துல வந்து கதவை தட்டுவீங்க, உடனே திறக்கிறதுக்கு நான் என்ன வாட்ச்மேனா? இப்ப டைம் என்னாச்சு?
2 hours 44 seconds sir.
கொன்னு போட்டுருவேன்.
அப்பப்பப்பா, சும்மா இருங்களேன். எப்ப பார்த்தாலும் ஏன் இவங்க மேல எரிஞ்சு விழுறீங்க? இங்க பாருங்க, பஞ்ச பாண்டவர் மாதிரி எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க.
நல்லவங்க இல்லடி, நாசமா போனவங்க. நாத்தம் வருது.
தூக்கம் வருது போல இருக்கு, அதான் இப்படி தள்ளாடிட்டு இருக்காங்க. நீங்க போய் தூங்குங்க.
நீ எவடி தூக்கத்தினால தள்ளாடல, தண்ணி அடிச்சிட்டு தள்ளாடுறானுங்க. டேய், இன்னொரு வாட்டி தண்ணி அடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தீங்க கதவை திறக்க மாட்டேன், வீட்டை காலி பண்ண வச்சிருவேன். இதுக்கு தான் சொன்ன பேச்சுலர் பசங்களுக்கு வீட்டை வாடகைக்கு கொடுக்காதேன்னு.
என்னங்க?
சொல்றாத சுமாரு. வாங்கடா உள்ள வந்து.